அனைவருக்கும் வணக்கங்க. உலகெங்கும் பார்க்கும் திருப்பூர் சகோதரிகள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆஹ் இந்த இன்னைக்கு இந்த பதிவுல வந்து திருப்பூர் சகோதரிகள் அப்ப வந்து எப்படின்னா, நாங்க வந்து எப்படின்னா உடன்பிறவா சகோதரிகள். அவங்க வந்து அவங்களோட சேனல்ல பேசி எனக்கு நிறைய எளிய மக்கள்கிட்ட போய் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் எனக்கு என்னோட லைஃப்ல நடந்துச்சு. அந்த மாற்றம் அந்த வீடியோல வந்து நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் தான் போட்டு அந்த வீடியோ வந்து சக்சஸ் ஆச்சு. ஓகேங்களா? அதனால இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை திருப்பூர் சகோதரிகள் நேயர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ போடுறோம். இந்த நாற்பத்தி ரெண்டு நிறைய மீட்டிங்ல நாற்பத்தி ரெண்டை பத்தி பேசியிருக்கேன். இப்ப என்னோட கையில பாருங்க, நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை எழுதியிருக்கேன். இது ஏங்க நாற்பத்தி ரெண்டு நான் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த நாற்பத்தி ரெண்டு வந்து முதல்ல என்ன பண்ணுன்னு பாத்துட்டீங்கன்னா, நம்மளை எல்லாத்துக்கும் பிடிக்க ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்மளை எல்லாத்துக்கும் பிடிக்கணும். பிடிச்சாதான் நம்மளை தேடி எல்லாரும் நம்மளை தேடி வருவாங்க இல்லைங்களா? நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை அனுசரிச்சு போயிருவாங்க. நம்மளை நம்ம பண்ற விஷயங்கள் பிடிக்கலனாதான் வீட்டுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வரும் இல்லைங்களா? அப்ப நாற்பத்தி ரெண்டு இயக்கினதுக்கு அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா என்னோட குடும்பம் நிம்மதியா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பட்டம் பதவி தேடி வந்திருக்கு. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்றோங்க, அப்டேட் ஆயிட்டே இருக்கோம். அப்ப என்ன பண்ணுது, அடுத்தடுத்த ஒரு அந்தஸ்தை கொடுக்குது. ஒரு பெரிய பெரிய மீட்டிங்ல எல்லாம் வாங்க மேடம் நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டு கூப்பிடுறாங்க. அப்ப இந்த அந்தஸ்துல எனக்கு எதனால வந்துச்சு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு நல்ல வயசு ஜாஸ்தி, நல்ல அனுபவம், இல்ல நம்ம நம்ம அந்த அந்த மாதிரி இருக்கா? கிடையாது. எனக்கு வந்து ஆஹ் அப்படின்னு அப்படின்னு கிடையாது. அப்ப வந்து என்னன்னா, இந்த நாற்பத்தி ரெண்டு என்ன பண்ணுதுங்க, ஒரு படிப்பை கொடுக்குது, ஒரு அந்தஸ்தை கொடுக்குது, எல்லாத்துக்கும் நம்மளை பிடிக்க ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆரோக்கியத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு அம்மாக்கு வந்து தொண்ணூத்தி ரெண்டு வயசுங்க. நான் ஒரு பஸ்ல டிராவல் பண்ணிட்டு வர்றேன். அவர் வந்து என்ன சொல்றாரு, போன் பண்றாரு, யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் போன் பண்ணி என்ன சொல்றாருன்னா, மேடம் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்கிறோம். வயசு சொல்லவே இல்லை. சார் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கும் போது, சார் நாற்பத்தி ரெண்டை மட்டும் எழுதி விடுங்க சார், சரியாயிரும் சார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அவரு என்ன பண்றாரு, நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை அவங்க அம்மாவோட கையில எழுதி அவங்க குடிக்கிற வாட்டர் can தண்ணியில எழுத சொன்னேன், கட்டல்ல எழுத சொன்னேன், இதெல்லாம் எழுதிட்டாரு. அடுத்த நாள் சாயந்தரம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, மேடம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஐசியூல வச்சிருந்தோம், அவங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயது, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பண்ணி அவங்க ரெடி ஆயிட்டாங்க, அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க டாக்டரு, ஓகே இப்ப வந்து நல்லா இருக்காங்க. அப்ப வந்து அவர் சொன்னது என்னன்னா, உங்க இந்த மாதிரி இந்த இந்த அதாவது இந்த உலகத்துல இந்த நம்பர் எழுதி இப்படி நடக்கிறது இப்பதான் நான் கேள்விப்படுறோம். ஏதோ ஒரு நண்பர் தான் எங்களுக்கு சொன்னாரு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்ப எங்க அம்மா ரெடி ஆனதும் உன்னி எங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது. அப்போ நாங்க உங்ககிட்ட வந்து எண்களும் கத்துக்கணும், அதே மாதிரி உங்களோட கன்சல்டிங் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஆஹ் அவருக்கு நம்ம வந்து டேட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை மட்டும், உடல் ஆரோக்கியம் வேணுமா? கண்டிப்பா உடல் ஆரோக்கியம் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை வேணுமா? கண்டிப்பா குடும்ப ஒற்றுமை ஏற்படும். அதிர்ஷ்டம் வேணுமா? நிச்சயம் அதிர்ஷ்டம் உண்டு. சரிங்களா? இதே எனக்கு வந்து ஒரு குழந்தை வந்து படிக்குது, என்ன படிக்குது? பிளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து டிகிரி போகணும். சரிங்களா? என்ன குழந்தைன்னு சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? ஏன்னா எனக்கு பேத்தி இருக்குது. சரிங்களா? அப்ப வந்து இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு குழந்தை பசங்களே நம்மளுக்கு குழந்தைங்க தான். ஓகேங்களா? அப்ப வந்து என்னன்னா ஒரு டிகிரி முடிக்கணும், அடுத்த அடுத்தடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டு கண்டிப்பாக அவங்களுக்கு உறுதுணையா இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு வழியை காமிக்கும். சரிங்களா? பட்டம் பதவிகள் தேடி வரும். அதே மாதிரி அதிர்ஷ்டமும் வரும். சரிங்களா? நல்ல பேர் புகழ் கண்டிப்பா அடைவாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த என்ன உங்களுக்கு பிரச்சனைனாலும் சரி, உடனே என்ன பண்ணுங்க, ரெட் கலர்ல ஒரு பேனா வாங்கிக்கோங்க. பத்து ரூபாய் பேனா வாங்கிக்கோங்க. இங்க நான் எழுதி இருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. சரிங்களா? எழுதி நீங்க என்ன பண்ணுங்க பாத்துக்கோங்க. இங்க எழுதியிருக்கேன், மணிக்கட்டுல இங்க எழுதிக்கோங்க. எழுதி நைட் தூங்கும் போது எழுதிக்கோங்க, காலையில எந்திரிச்சு எழுதிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வழியை நிச்சயமா காமிக்கும். இந்த நம்பர் வந்து சர்வலோக நிவாரணி. சரிங்களா? உங்களை கண்டிப்பா ஜெயிக்க வைக்கும். ஆஹ் சரிங்களா? அதனால எல்லாரும் பயன்படுத்தி நீங்க வந்து உங்க தொழில ஒரு முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் குடும்ப ஒற்றுமையும் சகல சம்பத்தையும் சுபிட்சத்தையும் அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய போன் நம்பர் வந்து பாத்துட்டீங்கன்னா nine seven four two nine five six four eight zero. இந்த நம்பருக்கு நீங்க என்ன கால் பண்ணலாம். சரிங்களா? அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. சரிங்களா? உங்களுக்கு அறிவிப்புகள் எல்லாம் கண்டிப்பா வரும். நிறைய பதிவுகள் இதுல இந்த சேனல்லே வரும், பாருங்க. சரிங்களா? அனைவரும் ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி.